Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்னோட லைஃப்ல நடந்த 2 எக்ஸ்பீரியன்ஸை பத்தி தான் உங்ககிட்ட இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். வேற எதுவும் கிடையாது. நான் வந்து ரெகுலரா காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இப்போ ஒரு 1 வீக்ல ஒரு 10 டேஸாவே நினைக்கிறேன் காலையில வந்து எந்திரிக்கிறத வந்து விட்டாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து விட்டுருங்க. பட் வந்து நான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதுனால என்னோட லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்கும், நான் இந்த 1 வீக் 10 டேஸ் வந்து காலையில எந்திரிக்காதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்காக இதை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, ஓகே காலையில எந்திரிச்சா இவ்ளோ டைம் இருக்கா, இவ்ளோ விஷயங்கள் வந்து பண்ண முடியுமா, அப்போ லேட்டா எந்திரிச்சா இவ்ளோ விஷயங்களை நம்ம மிஸ் பண்றோமா அப்படின்னு கண்டிப்பா நீங்களும் இனிமே சீக்கிரமா எந்திரிப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நான் சொல்ற விஷயம் எப்பவுமே சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, உங்களை ஏர்லி மார்னிங் எந்திரிங்க அப்படின்றத தாண்டி, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சா ரொம்ப நல்லது. பட் அதையும் தாண்டி நீங்க ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அந்த 1 ஹவர் உங்களோட லைஃப்ல அன்னைக்கு ஃபுல் டே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து கண்டிப்பா கொடுக்கும். அன்னைக்கு டே ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி, ரொம்ப டைம் இருக்க மாதிரி கண்டிப்பா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறதுனால இன்னைக்கு என்னென்ன வேலையெல்லாம் முடிச்சேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் 10 டேஸ்க்கு அப்புறமா இன்னைக்கு தான் காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சேன். ஷார்ப்பா காலைல 4 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சாச்சு. 10 நாள் கழிச்சு எந்திரிக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. யோசிச்சேன், ஒருவேளை நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா, ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து சொல்லியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு இந்த 10 நாள் கேப் விட்டதுனால என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிட்டு நாளைக்கு பண்ணிக்கலாமா அப்படிதான் இருந்துச்சு. டக்குன்னு என்னோட மைண்டுக்குள்ள வந்தது என்ன அப்படின்னா, அந்த வீடியோக்கு கீழே அக்கா நீங்க என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்க சொல்லுங்க, அன்னையில இருந்து நானுமே ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்துச்சு. அதனால கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யோசிப்பாங்கல்ல, ஐயோ அக்கா ஸ்டார்ட் பண்ற அன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருந்தோம், அவங்க இன்னைக்கு வீடியோ பண்ணல, வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு சரி ஒரு விஷயம் சொல்லிட்டு ஏமாத்துன மாதிரி இருக்கும்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட மைண்டுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். அதனால காலை டக்குன்னு 4 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு காலையிலே வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலை எல்லாமே வந்து பார்க்க ஆரம்பிப்பேன். காலைல 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு எப்படி நீங்க 4:40க்குள்ள விளக்கு ஏத்துறீங்கன்னு நிறைய பேரோட கேள்வி. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நைட்டே என்னென்னலாம் வந்து பூஜை பண்றதுக்கு தேவையானதோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருவேன். பூஜை பண்றதுக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் எதுவுமே இருக்காது. நார்மலா நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு ஏதாவது ரொம்ப டஸ்டா இருந்துச்சுன்னா மட்டும் வீடு நைட்ல தொடச்சி விடுவேன். ஏன்னா இப்பெல்லாம் மோஸ்ட்லி துடைக்கிறது இல்லை, அப்பப்போ க்ளீன் பண்றதுனால வீடு ரொம்ப நீட்டா தான் வந்து இருக்கு. பூஜை ரூம்ல இருக்கிற பழைய பூ மட்டும் மாத்திட்டு பூஜை ரூம் மட்டும் சும்மா க்ளீன் பண்ணி மட்டும் விடுவேன், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் பெருசா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதெல்லாம் கிடையாது. எப்பவுமே காலையில நைட்டே வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருக்கிற பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி கிச்சன்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுப்பேன்.
அப்போ காலைல எந்திரிக்கும் போது நீங்க காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல கோலம்லாம் போட்டு விளக்கேத்துறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி முன்னாடி நாளே என்னென்ன பொருள்லாம் தேவை, எண்ணெய், திரி, பூ, இது எல்லாமே கைக்கு ஏற்ற மாதிரி பார்க்குற தூரத்துல இருக்கிற மாதிரி எதையும் மிஸ் பண்ணிடாம எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுப்பேன். இன்னைக்குமே நேத்துமே அதே தான் பண்ணிட்டு படுத்தேன். காலைல எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் வந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு நானுமே ரெடி ஆயிட்டு வாசல்ல கோலம்லாம் போட்டு ரொம்ப நாள் வந்து ஆச்சு. நிஜமாவே அந்த காலையில அந்த 4 மணிக்கு, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த காத்து மேல படும்போது நிஜமாவே ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ணுவேன். ஆக்சுவலாக ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நிறைய பேர் ஜாகிங்லாம் போவாங்க. கண்டிப்பாக காலைல எந்திரிக்கிறவங்களால அதனால கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். எனக்கு நிஜமாவே அந்த காத்து என்னை ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக வந்து வச்சிருக்கோம். இப்போ நான் கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது காலையில மணி வந்து 6:30 மணி. இந்த 6:30 மணிக்குள்ள நான் என்னென்ன வேலையெல்லாம் முடிச்சேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட. காலையில வாசல் பெருக்கி கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு காலையில பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, அதுக்கப்புறம் இட்லி சாம்பார் வந்து பண்ணி சட்னி வந்து அரைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சு ஒரு பொரியல் பண்ணி ரசம் வச்சு பருப்பு ரசம் வச்சுருந்தேன், சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் ஜூஸ் போட்டு எடுத்து வந்து வச்சுட்டேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து எத்தனை மணிக்குள்ளே முடித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:15க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே முடிச்சு அவரோட லஞ்ச் பாக்ஸ்லையுமே போட்டு வச்சுட்டேன். இப்போ கரெக்டாக மணி 6:30. இது மட்டும்தான் பண்ணனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை தாண்டி வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வீடியோஸ் வந்து எடுப்பேன்ல, வாழ்த்துக்கள் பதிவு, பிரம்ம முகூர்த்த பூஜை, நடுவில் நடுவில் ஷார்ட்ஸுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அந்த டைம், அதாவது அந்த 4 மணிலேருந்து 6:15 அந்த 2 ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஆஃபீஸ் வந்து அனுப்பி விட்டுருவேன். இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குன்னா வீடியோ எடிட்டிங் வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பேன். இது எல்லா வேலையும் முடிச்சு நான் வந்து ஒரு 9:30க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்ரதனோட போயிட்டு உட்காந்து என்னோட வேலை எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்போ காலையில எந்திரிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை வந்து என்னால் பண்ண முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஆர்டர்ஸ் வந்து வரும், என்கொயரிஸ் வந்து வரும். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். குழந்தையோட உட்காந்துட்டு என்னோட வேலை எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் முடிச்சிருவேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ண மாட்டேன். ஆனால் கிச்சன் எல்லாம் தொடச்சி காலையிலே விட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சிங்க்ல போட்டுட்டு மற்றபடி வீடெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு காலையில ஒரு 9:30க்கெல்லாம் ஸ்ரதனோட போய் அந்த ரூம்ல உட்காந்துட்டேன் அப்படின்னா அவன் பக்கத்துல உட்காந்து வீடியோஸ் அப்லோட் பண்றதா இருக்கட்டும் எல்லா வேலையுமே வந்து பண்ணுவேன். என்னோட டே காலையில ஆரம்பிச்சுது அப்படின்னா இவ்வளோ வேலை வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து முடிஞ்சிரும். இதுவே நான் வந்து லேட்டா எந்திரிச்சேன். இந்த 1 வீக் ஃபுல்லாவே காலைல 7 மணி 6 மணிக்கு தான் வந்து எந்திரிச்சேன்.
எந்திரிச்சு அவருக்கு நான் லஞ்ச் பண்ணி ஆஃபீஸ்க்கு அவரை அனுப்புறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 8, 8:30 மணி வந்து ஆயிடும். 8:30 மணிக்கு நான் அவரை ஆஃபீஸ் அனுப்புனேன் அப்படின்னா அவர் வந்து ஈவினிங் வரும்போது மணி 6, 6:30 மணி வந்து ஆயிடும். இப்போ நான் இதுவே காலையில அவருக்கு சீக்கிரமா ஆஃபீஸ் அனுப்பிட்டேன். இப்போ 7 ஓ கிளாக்லாம் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு அப்படின்னா 4 o'clock, 3:30, 4 ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்துருவாரு. அப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான டைம் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கும். தேவேஷோடையும் சரி, ஸ்ரதனோடையும் சரி, எங்களுக்கான டைம் வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து லேட்டா அனுப்புறதுனால என்ன ஆகும்னா, எல்லா வேலையுமே எனக்கு லேட்டா தான் வந்திருக்கும். காலைல சீக்கிரமா எந்திரிக்காததுனால எல்லா வேலையும் ரொம்ப லேட் ஆகும். நான் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ண முடியாது, வீடு பெருக்க முடியாது. யாராவது வந்து என் வீட்டை பார்த்தாங்கன்னா வீடா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே தலைகீழா இருக்கும். ஏன்னா லேட்டா எந்திரிக்கிறதுனால காலைல எல்லா வேலையும் ரொம்ப அவசர அவசர அவசரமா வந்து பண்ணுவேன். ஏதாவது கீழே கொட்டிக்கும், அதை க்ளீன் பண்ணணும், தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி நிறைய டென்ஷனோட தேவேஷியே 1 வீக்கா லேட்டாக தான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன். 8:30, 8:45க்கு தான் சில நாள் வீட்ல இருந்தே கிளம்புறான். மற்ற நாள்லலாம் 8:10க்குலாம் அவன் வீட்டு ஸ்கூலுக்கே வந்து போயிடுவான். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் நிஜமா காலைல எந்திரிக்காதனால ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். அதே மாதிரி காலையில எந்திரிக்காததுனால வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டே ஒர்க் இருக்க மாதிரி இருக்கும். காலைல எந்திரிக்கிற நாள் மட்டும் ஒர்க் இருக்காதான்னு கேட்டீங்கன்னா அன்னைக்குமே ஒர்க் இருக்கும். ஆனா எந்த டென்ஷனுமே இல்லாம ரொம்ப நிம்மதியா எதை பத்தியும் யோசிக்காம, ஓகே இந்த வேலைக்கு அப்புறம் இது பண்ண போறோம், இன்னும் டைம் இருக்கு, நம்ம பொறுமையா பண்ணிக்கலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட ரொட்டீனை வந்து பண்றதுக்கு ஆரம்பிப்பேன். சீக்கிரமா எந்திரிக்கும் போது. சீக்கிரமா எந்திரிக்காத அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் ஹரிபரியா இருக்கும். 1 வீக் ஆச்சு என்னோட ஃபேமிலியை நான் கரெக்டா பழைய மாதிரி கொண்டு வர்றதுக்கு. இதை தாண்டி நடுவுல எனக்கு கொஞ்சம் வெளியில பர்சனல் ஒர்க்குமே வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே தேவேஷ்க்கு, ஸ்ரதனுக்கு, அவருக்கெல்லாம் வந்து டெய்லி காலைல கண்டிப்பா ஜூஸ் போட்டு ஆஃபீஸ்க்கு வந்து அவருக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். தேவேஷ் வந்து பாத்தீங்கன்னா காலையில குடிச்சிட்டு போவான், இல்லைன்னா வந்து ஈவினிங் வந்து குடிப்பான். வரப்போ அவனுக்கு போட்டு கொடுத்துருவேன். ஸ்ரதனுக்கு வந்து கண்டிப்பா ஜூஸ் வந்து வேணும். 1 வீக் ஆச்சு இந்த குழந்தைக்கு நான் எதுவுமே பண்ணாத மாதிரி எனக்கு பர்சனலாவே ஃபீல் ஆச்சு. பழம்லாம் கட் பண்ணி கொடுக்குறேன், இருந்தாலும் அவனுக்கு ஜூஸ் வந்து அவ்வளோ பிடிக்கும். இந்த காலைல நான் லேட்டா எந்திரிக்கிறதுனால என் ஃபேமிலி என்னால சரியா பாத்துக்க முடியலையோ, அவங்களுக்கு தேவையானதை என்னால பண்ண முடியலையோ, அதுக்கப்புறம் எனக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ண முடியல. காலைல எந்திரிக்காதனால ஃபுல் டே டென்ஷனாவே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இன்னையில இருந்து நிறைய பேர் காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு டே எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஈவினிங் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. இப்ப கூட பாருங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், அப்படி காத்து அப்படி அடிக்குது. அது உண்மையாவே சொல்றேன், இது ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். காலைல யாரெல்லாம் எந்திரிக்கலையோ ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட லைஃப்ல காலைல 4 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு. நிஜமாவே நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். அவங்க லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். எதுக்காக இதை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, என்னோட லைஃப்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்னோட லைஃப் அதுக்கப்புறம் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு.
என்னோட லைஃப்ல அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு முக்கியமான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா, நான் காலையில எந்திரிச்சது மட்டும்தான். நீங்க என்ன அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, என்னோட லைஃப்ல நான் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன். அது ரொம்ப பெரிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம் தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். என்னோட ஃபேமிலியை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், என்னோட சேனலை ரன் பண்றதா இருக்கட்டும், என்னோட பொட்டிக் விஷயம் பார்க்கறதா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் இதை ப்ராப்பரா பண்ணிட்டு இருந்தேனான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து இல்லைன்னு தான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். பட் காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப்ல, ஓ இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும், இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சேன். நீங்க காலையில எந்திரிக்கும் போது உங்க வீட்டை வந்து நீட்டா அழகா வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்ல உங்களை நீங்க வந்து நல்லா பாத்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு நல்ல சமைச்சு சாப்பிட்றதா கூட இருக்கட்டுமே. உங்களை என்ன மாதிரி காலைல 6 மணிக்கெல்லாம் சமைங்கலாம் நான் சொல்லல. பட் நீங்க 9, 9:30 மணிக்கு சமைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிங்க அப்படின்னா ஒரு 8 மணிக்குள்ள கிச்சன்ல இருந்து உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடான்னு போய் உட்கார்றதுக்கான டைம் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதனால காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறதுக்கான டைம் கிடைக்கும். நான் பொறுமையா மதியம் சூடா தான் சாப்பிடுவேன் அப்படின்னா, காலைல அந்த 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு வாக்கிங் போறதுக்காக உங்களோட டைமா வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காலையில பசங்களை திட்டாம ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலையில எந்திரிக்கிறது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த 1 வீக்கா நிஜமாவே சொல்றேன், ஸ்ரதனை வந்து தேவேஷை வந்து 2-3 நாளா ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா லேட் ஆகுது, எனக்கும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. என்னடா இவன் நம்ம வந்து லேட்டா அவனை அனுப்புறோன்ற ப்ரெஷரே என்னை வந்து இன்னும் இன்னும் மேல கோவப்படுத்துதே தவிர என்னால அதுல இருந்து வெளியில வரவே முடியறது இல்ல. இப்ப பாருங்க, 6:30 ஆகுதா, தேவேஷ் வந்து சிலம்பம் கிளாஸ் வந்து போயிருக்கான். இப்ப 7 o'clock அவன் வந்துருவான். நான் அவனுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஜூஸ்ல இருந்து டிஃபன்ல இருந்து காலைல சாப்பிட்றதுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடியா இருக்குன்னு போது வந்தானா குளிச்சுட்டு அவன் ஷார்ப்பா ஒரு 7:45க்குலாம் வீட்டுல இருந்து கிளம்பிடுவான். அவனுக்குமே வந்து டென்ஷன் இருக்காது. ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் டைம் எல்லாம் வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா எவ்வளோ டிராஃபிக் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும். நம்ம 8 மணிக்கு அனுப்பணும் அப்படின்னா அவங்க ஸ்கூலுக்குள்ள போறதுக்கே 8:30 மணி வந்து ஆயிடும். அதனால அவனுமே எந்த டென்ஷனுமே இல்லாம கண்டிப்பா வந்து போவான். இந்த 1 வீக் பிரேக் கூட எதுக்காக அப்படின்னா வீட்டுல இருக்கவங்க சொல்லிக்கிட்டே இருந்ததுனால, நீ ஒரு ஒரு வாரமாவது ரெஸ்ட் எடு அப்படின்னு. பட் அது வந்து எனக்கு ரெஸ்டா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நிஜமாவே இந்த லேட்டா எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி அன்னைக்கு ஃபுல் டே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமா தான் வந்து இருக்கு. எனக்கு பர்சனலாவே எனக்கு அப்படிதான் இருக்கு. சில முன்னாடியெல்லாம் நான் தூங்கியிருக்கேன் 10 மணி காலைல 11 மணி வரைக்கும் எல்லாமே தூங்குவேன். பட் எப்படி இருக்கும்னா அப்போ எனக்கு பெருசா தெரியல. பட் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பழகிட்டு இப்போ வந்து ஒரு 10, 8, 10 மணிக்கெல்லாம் தூங்குறது இல்லை. இப்போ ஒரு 7 மணி வரைக்கும் தூங்கினாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரே அன்னைக்கு டே ஃபுல்லா ஒரு மாதிரி மந்தமா இருக்க மாதிரி, எந்த வேலையுமே பண்ணாத மாதிரி, என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இந்த ஒரு வாரம் வீட்டுல அவர் சொன்னதுனால, தங்க ஒரு ஒரு வாரம் எனக்காக ரெஸ்ட் எடுறா, கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னாரு. பட் எனக்கு தூங்குறேன், நான் நல்லா தூங்குறேன். நைட் ஒரு 9:30க்கெல்லாம் படுத்துட்டேன்னா காலைல 4 மணிக்கு தான் வந்து எந்திரிக்கிறேன்.
அதனால பார்த்தீங்கன்னா, ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் எல்லாமே நான் கரெக்ட்டா தான் வந்து மெயின்டெயின் பண்றேன். நடுவுல கொஞ்சம் லோ பிபி ஆயிடுச்சு. கொஞ்சம் மயக்கமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால அவர் கொஞ்சம் பயந்துட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, "நீ இந்த 1 வீக் எனக்காக ரெஸ்ட் மட்டும் எடு. அதுக்கப்புறம் நீ பூஜை ஸ்டார்ட் பண்ணிக்கோ" அப்படின்னு சொல்லியிருந்தார். நானுமே நடுவுல பீரியட்ஸ் வர்றதுக்கான பிரேக் வந்து இருந்துச்சு எனக்கு. அதனால வந்து சரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு மொத்தமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நிஜமாவே இன்னைக்கு டே வந்து எனக்கு சூப்பரா வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. காலைல எந்திரிச்சதுனால எல்லாமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில கொஞ்ச நேரம் அப்படி உட்கார்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கா இருக்கட்டும், அவரோட பேசுறதுக்கா இருக்கட்டும், ஸ்ரதனோட இனிமே டைம் ஸ்பெண்ட் பண்ண போறதுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டைம் வந்து எனக்காக வந்து இருக்கு. ஃபியூச்சர்ல இதை தாண்டி என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குமே எனக்கு நிறைய டைம் வந்து இன்னைக்கு இருக்கும். வீடியோஸ் என்ன புதுசு புதுசா அப்லோட் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலான்னு ரெஃபரன்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு புக் படிச்சு ஏதாவது ஒரு விஷயம் ஓகே இது நல்லா இருக்கு இதை சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே என்னால காலைல எந்திரிச்சா மட்டும்தான் என்னால பண்ண முடியும். லேட்டா எந்திரிச்சு லேட்டா ஒரு ஒரு விஷயம் பண்ணோம்னா, என்னடா வாழ்க்கை இது, டெய்லி எந்திரிக்கிறோம் இப்படி போதே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். யாராவது லேட்டா எந்திரிக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, ஏர்லி மார்னிங் நான் எந்திரிக்கிறேன், ஒரு 3 டேஸ் வந்து பீரியட்ஸ்னால விளக்கேற்ற முடியல, என் பசங்க கேட்குறாங்க நீ ஏன் விளக்கேத்துறதை விட்ட, மா நல்லா இருக்குமா அது, நீ கண்டினியூ பண்ணுன்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் என் வீட்டுக்காரோட சண்டை போடுறதை குறைச்சிக்கிட்டேன், என் பசங்களை திட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறதை வந்து குறைச்சிக்கிட்டேன். நானே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரொம்ப கஷ்டத்துல தான் வந்து இருக்கேன். பட் ஆனா நான் காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் அப்படி ஒரு 10 நிமிஷம் உட்காரும் போது என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்குது சிஸ்டர். அது நிஜமாவே நான் வந்து 8 மணிக்கு எந்திரிச்சு பசங்களுக்கு கடையில இட்லி வாங்கி கொடுத்து அனுப்புற நாள்லாம் நிறைய இருக்கு. இப்போ என் பசங்களுக்கு என்ன தேவையோ என் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சமைச்சு வந்து கொடுத்து அனுப்புறேன். எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. மதியம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறத வச்சு தான் சமைக்கிறேன். எதுவும் பெருசாலாம் வாங்கி சமைக்கிறது கிடையாது. ஆனா ஏதோ ஒரு நிம்மதி வந்து வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அது என்னெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. கண்டிப்பா கண்டிப்பா இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுங்க. மேபி என்ன மாதிரி ரொம்ப டவுனா என்னடா வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் பெருசா என்கிட்ட வந்து பேச மாட்டாரு, ஒரு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாரு, எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாரு. ஆனா இதெல்லாம் என்ன ரொம்ப டிப்ரெஷன்ல வந்து வச்சிருந்துச்சு. ஆனா இப்போ நான் காலைல எந்திரிக்கும் போது சரி விடு, அவர் இல்லைன்னா என்ன, நமக்கு பசங்க இருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, ஏதாவது புதுசா ஒரு விஷயம் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இட்லி மாவெல்லாம் நல்லா வந்து அரைப்பேன், டிஃபன் வந்து நல்லா செய்வேன். எங்க வீட்டுக்கு கீழேயே ஒரு சின்னதா வந்து இது மாதிரி கட்டியிருக்காங்க. ரூ. 2500 வாடகை சொல்றாங்க. பட் அதுல ஒரு இது வச்சு பண்ணலாமான்னு ஒரு யோசனை வந்திருக்கு. எங்க வீட்டுக்காருக்கு என்னன்னா பசங்களை பார்த்துக்கணும், வேலைக்கு போகக்கூடாது. பசங்க வந்து ஈவினிங் டியூஷன் போயிடுவாங்க. அப்ப நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். அப்ப அந்த டைம்ல கீழே வந்து டிஃபன் கடை போடலாமான்னு ஒரு யோசனை வந்து இருக்கு. எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். எங்க வீட்டுக்கார் வந்து பசங்களை எதுவும் அஃபெக்ட் பண்ணாம பாத்துக்கோ, நான் வீட்டுக்கு வரும்போது நீ பசங்களோட இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. எங்க வீட்டுக்கார் வந்து ஓகே நீ இதெல்லாம் யோசிக்கிறியா, எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு யோசிக்கிறியா அப்படின்னு என்கிட்ட பேசுறாரு இப்போ.
என் லைஃப்ல இந்த காலைல எந்திரிச்சதுனால நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து வந்திருக்குக்கா. அப்படியெல்லாம் வந்து சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு நிறைய கடன் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், நான் அடைச்சிருவேன், என் ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்லாம் நானே என்னை மோட்டிவேட் வந்து பண்ணிக்கிறேன். உங்க வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு ஆப்வியஸா அதெல்லாம் வந்து தோணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னது, கண்டிப்பா யோசிக்கலாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பா கடை சின்னதா ஒண்ணு போடுங்க. எந்த வேலை செய்யறதும் அசிங்கம்லாம் வந்து கிடையாது சிஸ்டர். ஏன்னா அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எங்க ரிலேட்டிவ் ஃபுல்லா பக்கத்து பக்கத்துல இருக்காங்க, அதுவும் அவரோட சொந்தக்காரங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு ஒரு யோசனை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னது ஒரே விஷயம் தான், நீங்க கஷ்டப்படும் போது யாரும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, உங்களால முடியும் சிஸ்டர். ஓப்பன் பண்ணி அவங்க இங்கதான் இருக்காங்க, அண்ணா நகர் பக்கத்துல நொளம்பூர்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, கடை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நானுமே உங்க கடைக்கு ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கண்டிப்பா நீங்க எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஹாப்பியா வந்து பேசியிருந்தாங்க. ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, மேபி நீங்க யாராவது ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா காலைல ஒரு நாளாவது சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்க. உங்களோட லைஃப்லயும் இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு செகண்ட் சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு தோணுச்சுன்னா கூட இந்த வீடியோ நான் போட்டதுக்கான பலன் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா, பிடிச்சிருந்துச்சான்னு மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நானும் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.